ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நியூ மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி வந்துட்டு ஒரு ரிவெஞ்ச் மூவி மாதிரி. எல்லா ரிவெஞ்சுமே செம காமெடி, ஃபன், எமோஷன்ஸோடு இருந்தது. இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம channel like, share and subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் புதுசாக வந்து ஹைப்போ பண்ணிடுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம மூவிக்குள்ளே போகலாம். இந்த மூவியோட ஸ்டார்டிங் சீனே ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. என்னன்னா, நம்ம ஹீரோயின் ஒரு பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்திருப்பான். ஆனால் அவள் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தொலைஞ்சு போயிருப்பாள். இப்போ அந்த வீட்டில் ஒரு தத்தெடுத்து பொண்ணை தான் வளர்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ரெண்டு அண்ணனுங்களும் இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயின் பல வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்கு போவான். ஆனால் அந்த தத்தெடுத்து பொண்ணு நம்ம ஹீரோயினை ரொம்ப மட்டமாக நடத்தி போடக்கூடாத பழியெல்லாம் போட்டு பைத்தியக்காரையாக்கி பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம ஹீரோயின் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போதான் அங்கே ஒருத்தர் வராரு. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். ஆனால் முதல்ல பார்க்கும்போது அவர் பார்க்க வில்லன் மாதிரி தான் இருப்பார். நம்ம ஹீரோயினும் அவரை பார்த்து ரொம்பவே பயந்துருப்பாங்க. நானும் முதல்ல வில்லன் தான் நினச்சேன். ஆனால் பார்த்தா அவர் தான் நம்ம கதையோட ஹீரோவே. இப்போ அந்த ஹீரோக்கும் இந்த மாதிரி தான் போடக்கூடாத பழியெல்லாம் போட்டு அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அதனால ஹீரோவும் வந்துட்டு நம்ம ஹீரோனுக்கு நிறைய கற்றுக் கொடுப்பாங்க. ஹீரோ ஒரு டாக்டராக வேற இருந்தாரா, அதனால எப்படி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறது, யார் என்ன சொன்னாலும் எப்படி கோவப்படாமல் இருக்கிறது அப்படின்றதுல நிறைய விஷயத்த வந்து நம்ம ஹீரோனுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ அப்படியே அடுத்த சீன் காட்டுறாங்க. அதில் நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஆறு மாதம் கழிச்சு டிஸ்சார்ஜ் ஆக போகிற ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அங்கே அந்த டாக்டர் இருப்பாங்கல்ல, இந்த மாதிரி இவ பைத்தியக்காரி தான் அப்படின்னு சொல்லி அந்த இதில் அட்மிட் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு கையில கட்டி போட்டு இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு என்னை பைத்தியக்காரின்னு சொன்னீங்க, இப்போ சொன்னனால தான் நான் ஆறு மாசமா இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவா. அந்த ஆளும் பயத்தில் நடுங்கி இந்த மாதிரி அந்த வில்லி பொண்ணு தான் எனக்கு காசு கொடுத்தா, அதாவது அந்த தத்தெடுத்த பொண்ணு தான் காசு கொடுத்தா, அதனால தான் உன்னை பைத்தியக்காரியா சொன்னேன், என்னை எதுவும் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி அந்த ஆள் பயப்படுவார். இப்போ நம்ம ஹீரோயினை கேட்பாங்க, இன்னைக்கே எனக்கு டிஸ்சார்ஜ்க்கு எல்லா வேலையும் பாருங்க, நான் இன்னைக்கே டிஸ்சார்ஜ் ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்க அந்த ஆளும் உயிர் பயத்துல வந்துட்டு ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ ஹீரோ அங்கதான் இருப்பாரு. இப்போ டிஸ்சார்ஜும் பண்ணிடுவாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க அண்ணனை மீட் பண்ண வருவாங்க. அதாவது வெளியில தான். சின்ன அண்ணா வந்து கொஞ்சம் நல்ல கேரக்டரா தான் இருப்பாங்க. ஹீரோயினும் அவங்க அண்ணனை மீட் பண்ண அவங்க அண்ணனும் கேட்பாங்க, இந்த மாதிரி இப்ப நீ திருந்துட்டியா, நல்ல பொண்ணு ஆயிட்டியா, இந்த மாதிரி யாரையும் அடிக்கலாம் வேலை பார்க்க மாட்டல அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அப்படியே ரொம்ப காமா பதில் சொல்லுவாங்க. ஆ அண்ணா நான் ரொம்ப நல்ல பொண்ணு ஆயிட்டேன், இனிமேல் யாரையுமே வந்துட்டு நான் அடிக்க மாட்டேன், நான் ரொம்ப ஒபீடியண்டா இருப்பேன் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ அண்ணனுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரி சரி இனிமே நீ எந்த கெட்ட பழக்கமும் பண்ணக்கூடாது, நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கூப்பிட ஹீரோயின் ஆ சரின்னு சொல்றாங்க. இப்போ டாக்டர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க தங்கச்சி எதுவும் பண்ண மாட்டாங்க, அதாவது வில்லி பொண்ணு எதுவும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்களாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பயத்துல நடுங்குறாரு. சரி சரின்னு அண்ணனும் சொல்ல அவர் அங்கிருந்து ஓடுறாரு. ஓட்டம் ஓடனா நம்ம ஹீரோயின் திடீர்னு கூப்பிடுறாங்க. என்னடான்னு திரும்பி பார்த்தா ஏன் உங்க கால்லாம் நடுங்குது அப்படின்னு அந்த டாக்டரை பத்தி கேட்க அந்த ஆளுக்கு ஒரே பயம் தாங்க முடியல. ஆ ஊன்னு அவன் ஒரு பைத்தியக்காரனா கத்திட்டு போறான். இப்போ நம்ம ஹீரோயினும் வீட்டுக்கு போறாங்க. அப்போ ஹீரோயின் வந்துட்டு ஒரு ஃபிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாங்க. என்னன்னா, நம்ம ஹீரோயின் வந்து அந்த வீட்டுக்கு போயிருப்பாங்களா, அப்போ அந்த வில்லி பொண்ணு தான் வாசலே நின்று சொல்வா, இந்த மாதிரி இந்த வீடு இனிமேல் எனக்கு சொந்தமானது, நீலாம் இனிமேல் இந்த வீட்டு கிடையாது, இந்த வீட்டோட வாரிசா நான் தான் ஆக போறேன், என் அப்பா அம்மா அண்ணனுங்க எல்லாரும் என் மேலே தான் பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் ஹீரோயினுக்கு ஞாபகம் வரும். இப்போ ஹீரோயின் வெளியிலே நின்றுப்பாங்க. அவங்க அண்ணனும் கூப்பிட்டு பார்ப்பாங்க, என்னம்மா ஆச்சு உள்ள வா, இது உன் வீடு அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் இல்லைண்ணா இந்த வீடு எனக்கே சொந்தம் இல்லையா அப்படின்னு அந்த பொண்ணு தான் சொன்னா அப்படின்னு சொன்னோன்னா அண்ணனுக்கு ரொம்ப மனசே கஷ்டமா போயிடுது. யாருமா சொன்னா, நீ தான் இந்த வீட்டோட வாரிசு, வா நம்ம உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க அண்ணா. இப்போ உள்ளேயும் நம்ம பெரிய அண்ணாவும் வில்லியும் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் போய் இந்த மாதிரி நிப்பாங்க, இந்த மாதிரி நான் வந்துட்டு ஆறு மாசம் கழிச்சு அப்படின்னு சொல்ல, அவங்க பெரிய அண்ணா சொல்றாங்க, என்ன ஆறு மாசம் அதுக்குள்ள முடிஞ்சிச்சா என்ன, இப்போதான் நீ போன மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஆனா அதை வெளியில காட்டியிருக்க மாட்டாங்க. என்னது ஆறு மாசம் முடிஞ்சிச்சா, அந்த ப பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் நான் ஆறு மாசம் பட்ட கஷ்டம் இந்த ஆளுக்கு எங்க தெரிய போகுது அப்படின்ட்டு ஹீரோயின் உள்ளே நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா வில்லி என்பது ஹீரோயினை பார்த்து நான் அப்படியே பயந்து நடுங்குற மாதிரி அவங்க அண்ணாடு போய் குசு குசு குசுன்னு பேசுவான். இந்த மாதிரி இந்த பொண்ணை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இவ வேற பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கா, என்ன என்ன பண்ணுவாலும் தெரியலையே அப்படின்னு சொல்ல, அவங்க அண்ணனும் இல்லம்மா அவ திருந்தி வந்திருப்பா, இனிமே உன்னையெல்லாம் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி சாப்பிட கூட்டு போறாங்க. டைனிங் டேபிள்லையும் பார்த்தா எல்லாமே வில்லிக்கு பிடிச்ச பொருளாக தான் இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு பிடிச்ச பொருள் ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஹீரோயின் அது எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஹீரோயினுக்கும் கொஞ்சமா சாப்பிட வச்சிருப்பாங்க. ஹீரோயினே கேட்பாங்க, இந்த மாதிரி நான் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்க அவங்களும் ஆ சாப்பிடலான்னு சொல்லிடுவாங்க. ஹீரோயின் வந்துட்டு ரொம்ப நாள் பசியில இருந்த மாதிரி அவுக்கு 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 அவுக்குன்னு எல்லாத்தையும் ஒரு மாதிரி சாப்பிடுவாங்களா. இதை பார்த்தோன்னா அங்கே இருக்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஏன் இவ இப்படி சாப்பிட்றா அப்படின்ட்டு அவங்க பெரிய அண்ணா கேட்பாங்க, நீ உனக்கு என்ன டிசிப்ளினே தெரியாதா, நீ என்ன பெரிய குடும்பத்து பொண்ணு மாதிரியா இருக்க, இவ்வளோ கேவலமா சாப்பிட்ற பிச்சைக்காரன் சாப்பிட்ற மாதிரி உனக்கு என்ன அறிவே இல்லையா அப்படின்னு கேட்க ஹீரோயினும் சிரிச்சுட்டே பதில் சொல்வாங்க, என்னன்னா நான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எனக்கு சாப்பாடே ஒழுங்கா போட மாட்டாங்க, அதனால பசியில நான் ரொம்ப தவிச்சிருக்கேன், அதனால இந்த நாய்க்கெல்லாம் சாப்பாடு போடுவாங்களே, இந்த குப்பை தொட்டிலாம் சாப்பாடு இருக்கலாம், அதெல்லாம் தான் எடுத்து சாப்பிடுவேன், ஆனா சும்மா சொல்லக்கூடாது அது எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க எல்லாருக்கும் ரொம்ப எரிச்சல் ஆகுது. ஆனா சின்ன நாக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, சே தங்கச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காளா அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி ஒரு லெக் பீஸை தூக்கி தங்கச்சி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ சாப்பிடுமா அப்படின்னு சொன்னோன்னே தங்கச்சி நல்லா சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றாங்க. அப்போதான் அவங்க சின்ன நினைக்கிறாங்க, சே இந்த பொண்ணுக்கும் சிரிக்க தெரியுமா அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் காட்டுறாங்க. என்னன்னா வில்லிக்கு வந்து பர்த்டே நடந்துட்டு இருக்கும். அப்போ எல்லாரும் கேக் வெட்டுவாங்க. அப்போ எல்லாருமே சிரிச்சுட்டு இருக்கும். இந்த ஹீரோயின் மட்டும் உருன்னே இருப்பாங்க. என்ன இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டமா தானே இருக்கும், அதனால உருண்டு இருந்திருப்பாங்க. அதனால அவங்க அண்ணனும் யோசிச்சு பார்ப்பாங்க, ச்சே இப்போ இதான் இவ சிரிச்சு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை ரொம்ப பாவமா பார்ப்பாங்க. இப்போ நைட்டும் ஆயிருதுன்னு ஹீரோயினுக்கு வில்லி பால் எடுத்துட்டு போய் ரூம்ல போய் கொடுக்க போவா. ஹீரோயினுக்கு தோணும், இந்த மாதிரி எதுக்கு வில்லி நம்மளுக்கு வந்து பாலை கொடுக்குறா, இவ சாதாரண ஆள் கிடையாது, இவெல்லாம் இப்படி பண்ண மாட்டாளே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அந்த வில்லி பொண்ணும் அக்கா பால் குடிங்க அக்கா அப்படிலாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறா. பார்க்கும்போது அப்படி வயித்தெரிச்சலா இருக்கு எனக்கு. இப்போ என்னன்னா வில்லி வந்துட்டு என்ன பண்ணுவா, அவளும் கிளாஸை வாங்க போவா. ஆனா வில்லி கரெக்டா கிளாஸை கீழே போட்டு உடச்சிருவா. உடச்சிட்டு என்ன அக்கா நீங்க போட்டு உடச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி பழிய போட்டுருவா. அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயின் வந்துட்டு அந்த வீட்டுக்கு வரும்போது அவங்க சின்ன வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க, அதையும் கீழே போட்டு உடச்சிட்டு ஃபேமிலி ஃபோட்டோவையும் கீழே போட்டு உடச்சிட்டு எல்லாம் நம்ம ஹீரோயின் தான் பண்ணா அப்படின்ற மாதிரி பழி போட்டு சொல்வா. அந்த மாதிரி உனக்கு தைரியம் தான் இனி அடி அப்படின்னு வில்லி சொல்ல ஹீரோயினும் கோவத்துல சப்புன்னு கணத்துல ஒன்று விட்டுருவாங்க. கரெக்டு தான். ஆனா வில்லி வந்துட்டு அபாண்டமா ஹீரோயின் மேல பழிய போட்டு ஆ ஊன்னு கத்தி வீட்டை எல்லாத்தையும் கூப்பிட்டுருவா. இப்போ அவங்க அண்ணனுங்களும் அங்க வந்துருவாங்க. வந்தோடனே இந்த மாதிரி ஹீரோயின் அடிச்சிட்டா அப்படின்னு சொன்னா அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் கோவம் வந்துடுது. வந்துட்டு ஏன் நீ இப்படிலாம் பண்ற, உன்னை நீ இன்னும் திருந்தலையா, பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு ஒரு வாட்டி போனது போதாதா, மறுபடியும் மறுபடியும் உனக்கு என்ன போகணும்னு ஆசையா அப்படின்னு கேட்டு ரொம்ப திட்டுறாங்க. இப்போ ஹீரோயின் சொல்லுவாங்க மாதிரி அவங்க மென்டல் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி உண்மையாவே மென்டல் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது ஷீட் மாதிரி கொடுத்துருப்பாங்களா, அது மேல சத்தியமா நான் சொல்றேன் நான் எந்த தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி இப்போ அந்த பேப்பரை வந்து அவங்க சின்னண்ணா வாங்கி பார்க்குறாங்க. வாங்கி பார்த்தா ரொம்ப கஷ்டமாயிடுது, என்னது இவ உண்மையாவே இதுதானா அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ அவங்க பெரியண்ணாவும் வாங்கி பார்த்துட்டு அதை அப்படியே கிழிச்சு போட்டுறாங்க. இவெல்லாம் போய் போய் தான் சொல்வா, இனிமேல் இந்த ரூம்ல ஒன்னெல்லாம் இருக்க விட முடியாது, இந்த ரூம் விட்டு நீ வெளில போ அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினும் வந்துட்டு ரொம்பலாம் கோவப்படல. ஏன்னா ஹீரோயின் கோவமே படமாட்டாங்க இந்த எந்த சீன்லுமே. கோவப்படாம சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேகு எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளில போயிடுவாங்க. இப்போ அவங்க சின்னண்ணாவும் கேட்பாங்க, இந்த மாதிரி ஏன்னா அப்படி சொன்னீங்க, இது அவங்க அப்பா அம்மா வந்துட்டு அவளுக்காகவே ஸ்பெஷலாக கட்டினது, அவளுக்காகவே தான் இந்த ரூம் அவ்வளோ பார்த்து பார்த்து கட்டினாங்க, அதை போய் நீ அவளை விட்டு வெளில போக சொல்றி அப்படின்னு கேட்க அவங்க அண்ணா இப்போ என்ன அவ தான் நம்மளுக்கு தங்கச்சியா என்ன, நம்ம வில்லி தான் நம்ம தங்கச்சி அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா வந்துட்டு வில்லிக்கு அந்த ரூமை கொடுத்துருவாங்க. இப்போ ஹீரோனும் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூம்ல அந்தந்த பொருள் அப்படியே இருக்கும். அங்கே போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சு அப்படியே படுத்துப்பாங்க போத்திக்கிட்டு. இதெல்லாம் பார்த்து சின்னண்ணாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ச்சே பெரியண்ணா இவ்வளோ கொடுமைக்காரனா இருக்கானேன்னு சொல்லி அவங்க அண்ணனையும் திட்டுவாரு. ஆனா அவங்க அண்ணன் எதுக்குமே கண்டுக்கவே மாட்டாங்க. இப்போ வந்துட்டு ஹீரோயின் படுத்தோடனே தூங்கியிருப்பாங்க. தூங்கினோடனே வில்லி கேட்பா, இவ எப்படி படுத்தோன்னே தூங்கினா, இவ என்ன நடிக்கிறாளா அப்படின்னு கேட்டோடனே அவங்க அண்ணனுங்களும் வந்துட்டு அவங்க சின்ன கோவம் வந்தது, என்ன நடிக்கிறான்னு சொல்ற, அவளே வந்துட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அவளை பார்த்து நடிக்கிறான்னு சொல்ற, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா அப்படின்னு கேட்க இப்போ அவங்க பெரிய அண்ணாவும் டாக்டர்லாம் வர வச்சிருவாங்க. டாக்டர் வச்சு செக் பண்ணி பார்க்கணும்னா டாக்டர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு மால் நியூட்ரிஷன் இருக்கு, அதான் நியூட்ரிஷன் ரொம்ப கம்மியா இருக்கு, அதுவும் இல்லாம நிறைய அபியூஸ் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சொன்னோன்னா அவங்க அண்ணனுங்க எல்லாருக்குமே ஷாக் ஆகுது, இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டோன்னே இது ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாலாம் நடந்தது கிடையாது, பல வருஷமாவே இது அவங்களுக்குள்ளேயே இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க சின்னண்ணாக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால நைட்டு ஃபுல்லாக அவ பக்கத்துலேயே இருந்திருப்பாங்க. இப்போ காலையிலயும் ஆயிடுது. காலையில ஃபுல்லாக அவங்க அண்ணா பக்கத்துல இருந்தோடனே ஹீரோயின் கேட்பாங்க, இந்த மாதிரி கா நைட்டு ஃபுல்லாக என் கூட யானா இருந்தா அப்படின்னு கேட்க அவங்க அண்ணனும் ஆமாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். வில்லி அங்கேருந்து வந்து இந்த மாதிரி சாப்பிட டைம் ஆயிடுச்சு வாங்கன்னு கூப்பிடுறா. கூப்பிட்டோன்னே எல்லாரும் கீழே ஏஞ்சி போயிடுறாங்க. இப்போ சின்னண்ணாவும் ஹீரோயினுக்கு சேர்லாம் இழுத்து விட்டு உட்கார வைக்கிறாங்க. அதை பார்த்த பொறாம பிடிச்ச வில்லி, அண்ணா எனக்கும் சேர் இழுத்து விடுங்க அப்படின்னு கேட்க அவங்க அண்ணா செம்மையா ஒரு ரிப்ளை கொடுத்துருப்பாங்க. அவன் மென்டலி இல்லா இருக்கா, நீனுமா மென்டலா இருக்க, மரியாதை போய் உட்காரு அப்படின்னு சொன்னா அவளுக்கு ஒரே அசிங்கமா போயிடுது. இப்போ ஹீரோயினும் உட்காந்து சாப்பிட உட்காந்துடுறாங்க. அவங்க பெரிய அண்ணா வந்துட்டு அந்த ஒரு ஸ்லிப் இருந்ததுல அதை கிழிச்சு போட்டாங்களா, அதை மறுபடியும் ஓட்டிட்டு வந்து இது உண்மையா அப்படின்னு கேட்க அந்த பொண்ணு, அதாவது ஹீரோயினும் சொல்வா, பைத்தியக்காரங்க யாராவது பொய் சொல்வாங்களா, இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிக்கிறான். சாப்பிட்ட ஃபுட்டு அவளுக்கு ஒத்துக்காம போயிடும். அதனால ஒரு மாதிரி அலர்ஜியாகி வாமிட் வர மாதிரி ஆயிடும். அதனால அவங்க பெரிய அண்ணா தான் அவளை ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுவாங்க. அட்மிட் பண்ணால் டாக்டர்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க டாக்டர் வந்துட்டு இது ரொம்ப பெரிய சீரியஸ் எல்லாம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு சில ஃபுட்டு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி வெளியில கூட்டு வந்து பேசுறாங்க. கூட்டு வந்து பேசணும்னா இந்த மாதிரி அவள் மென்டலி இல்லா இருக்கால, அதனால வர ப்ராப்ளம்ஸ் தான், அவளை நீங்கள் இதுவாக பார்த்துக்கணும், அதுவும் இல்லாமல் இவளுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, எக்ஸ்ட்ரீமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறானோடனே அவங்க அண்ணனுங்க எல்லாருக்குமே கஷ்டமாயிரும். இப்போ பெரிய அண்ணாக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிருக்கோம், சே தங்கச்சி பாவம் தான் அப்படின்ற மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்துட்டு பெரிய அண்ணாவும் டாக்டர்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி அவளுக்கு ஒன்றும் மென்டல்லாம் கிடையாது, அவள் மென்டல் மாதிரி பண்ணுறான்னா ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம், ஆனால் அவன் மென்டலாக வருவான்னு எங்களுக்கு உண்மையாக தெரியாது, இது எல்லாமே பொய் தானே அப்படின்னு கேட்க டாக்டரும் வந்துட்டு சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி பொய்யா இருக்கும், நான் சொல்கிறது என்ன பொய்ன்றீங்களா அப்படின்னு சொல்லி டாக்டர் கிளம்பிறாரு. இப்போ எல்லாரும் வில்லி மேலே சந்தேகப்படுறாங்க, இந்த மாதிரி ஒன்னாலதான் எல்லாமே, நீ தான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு விட்ட, இப்போ அவ பைத்தியமாவே ஆயிட்டா, முதல்ல நல்லா தான் இருந்தா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்ல அந்த வில்லியும் என்ன என்னை சந்தேகப்படுறீங்களா அப்படின்ட்டு ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுறா. இந்த மாதிரி நீங்கள் என்னை சந்தேகப்பட்டீங்க, இனிமேல் நான் வந்து சாக போகிறேன் அப்படின்ட்டு மாடியிலேருந்து கீழே குதிக்க போவா. ஹீரோயினும் அங்கேருந்து வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு குதிக்க அப்படின்னு தள்ளி விட போவா. உடனே எல்லாரும் வந்து இழுத்து பிடிச்சி இந்த மாதிரி வேணாம் வேணாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இப்போ வந்துட்டு எல்லாரும் கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க, இவ உண்மையாகவே மென்டலாக தான் இருக்கா அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வில்லியை ஒரு ஆளாக கூட மதிக்காம எல்லாரும் அங்கேருந்து போயிடுவாங்க. அதனால கோவமான வில்லி வந்துட்டு வேலைக்காரங்க கிட்ட காசு கொடுத்து நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, அவ வந்துட்டு ஏதாவது பெருசா பங்கமா பண்ணி விடு அப்படின்ற மாதிரி காசு கொடுத்து அனுப்பிச்சிடறாங்க. இப்போ அந்த வேலைக்காரையும் நைட்டு ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கும்போது போய் இந்த மாதிரி ஊசியெல்லாம் கையில கொடுத்து என்ன குத்தவா குத்தவா அப்படின்லாம் பயப்படுறாங்க. அதாவது பயப்படல, நம்ம ஹீரோயினை பயம் காட்டுறாங்க. உடனே ஹீரோயினுக்கு இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. என்னன்னா இந்த வேலைக்காரங்க நம்ம ஹீரோயினை ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாங்க, இந்த மாதிரி ஊசியால் குத்தி ரொம்ப கொடுமைப்படுத்திருப்பாங்க. இதெல்லாம் போய் அவங்க அண்ணா கிட்ட சொன்னா அவங்க அண்ணா வந்துட்டு இவ மேலதான் தப்பு, இவ தான் எல்லா வேலையும் பண்ணா அப்படின்ட்டு நினச்சிப்பாங்க. அந்த வேலைக்காரியும் அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி என் கையிலலாம் ஊசி குத்திடுச்சு, ஊசியால இவ குத்திட்டா அப்படின்னு சொல்ல இப்போ அவங்க அண்ணனும் வேலைக்காரங்க கையெல்லாம் பிடிச்சி பார்த்து வேலைக்காரைய சமாதானப்படுத்திருக்காரு அவங்க அண்ணா. அதனால அவங்க தங்கச்சியும் ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாங்க. இந்த மாதிரி நீ தான் எல்லா வேலையும் பார்த்த, நீ என்ன பைத்தியமா அப்படி இப்படின்லாம் கேட்டு அடிச்சு கொடுமைலாம் படுத்திருப்பாங்க. இதெல்லாம் ஹீரோயினுக்கு ஞாபகம் வருது. ஹீரோயினும் இப்போ வேலைக்காரங்க முடியெல்லாம் பிடிச்சி அப்படி தர தரன்னு இழுத்துட்டு கீழே வருவாங்க. இப்போ அவங்க அண்ணனுங்க எல்லாமே பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த வேலைக்காரியை வந்துட்டு சொல்றா. சொன்ன உடனே இந்த மாதிரி இவங்க என் மண்டையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அண்ணனுங்கெல்லாம் வந்துட்டு, அதாவது சின்ன வந்துட்டு எதுவும் பண்ணாதம்மா விடுமா, அவங்கள வெளில துரத்திடலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயினும் விட்டுறாங்க. இப்போ வேலைக்காரையும் வீட்டை விட்டு வெளில துரத்திடுறாங்க. வில்லியும் ட்ராமா போடுவாங்க, பெரிய நாட்டை இவளை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, இவ உண்மையாவே பைத்தியம் தானா அப்படின்னு கேட்டோன்னா அவங்க அண்ணாவும் வந்துட்டு இரு கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி பிளான் போடுறாங்க இவங்க மூணு பேரும். அதாவது சின்ன இல்லை பெரிய அண்ணா தான் வந்துட்டு இந்த மாதிரி அவளை வந்துட்டு வெ வெளியில, அதாவது இந்த மாதிரி காயெல்லாம் பட்டுச்சுன்னா எப்படி அவள் பைத்தியமா நடிக்கிறாளா இல்லையான்றது கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு டெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல அவங்க சின்ன வந்துட்டு என்ன நீ என்ன பைத்தியமா, அவளே வந்துட்டு மென்டல் தான் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலே சொல்லிட்டாங்க, இன்னும் என்ன டெஸ்ட் பண்ண போற அப்படின்னு கேட்க உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வாயை முட்போ அப்படின்னு உங்க பெரியண்ணா சொல்லி அமுச்சு விட்றாரு. நான் பார்த்து கரெக்டாக நம்ம ஹீரோயின் வராங்க. ஹீரோயின் வந்தோன்னா உங்க பெரியண்ணா ஹீரோயின்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்காமா நேற்று பண்ணதெல்லாம் அப்படின்னு கேட்க ஹீரோயின் எதுவுமே இல்லையே, நான் ஏதோ கெட்ட கனவு மட்டும் வந்தது, யாரையும் நான் அடிக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் இவ பைத்தியம் தானா இல்லையா அப்படின்னு மாதிரி டவுட்லாம் ஆயிடுறாங்க. இப்போ வந்துட்டு சாப்பிட்ற இடத்துக்கு போறாங்க. சாப்பிட்ற இடத்துக்கு போனோன்னே ஹீரோயினும் சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போறேன், எனக்கு வந்துட்டு இதெல்லாம் எனக்கா அப்படின்னு கேட்க அவங்க சின்னனும் இதெல்லாம் உனக்கு தாம்மா, உனக்கு வயிறு ரொம்ப நிறைய சாப்பிடு, கம்மியாக மட்டும் சாப்பிட்றாத அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்துட்டு ஹீரோயினும் அவங்க பெரிய அண்ணா கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னா அந்த வில்லிக்கு மட்டும் குச்சி கொடுத்துருக்கீங்க, எனக்கு மட்டும் இங்கே குச்சி அப்படின்னு கேட்டோன்னே அவங்க அண்ணாவும் சொல்கிறாங்க, குச்செல்லாம் உனக்கு கிடையாது, கையால் எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் எதுவுமே யோசிக்காம ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட கொதிக்க கொதிக்க அந்த பாட்டில் சிக்கனு மட்டனு அப்புறம் மீட்டு எல்லாமே இந்த பன்னிக்கறின்னா எல்லாமே இருக்குது. உடனே நம்ம ஹீரோயின் வந்து அதை எதுவுமே கண்டுக்காம அப்படியே எடுத்து எடுத்து அண்ணா உங்களுக்கு இது பிடிக்கும்ல, அண்ணா உங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு வைக்கிறான். இதை பார்த்தாலும் சின்னண்ணாக்கு ரொம்ப கஷ்டமாயி கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சுன்னு அண்ணா வீடு நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சு கையெல்லாம் பொத்துருது. உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணோடனே இந்த மாதிரி சின்னண்ணா கேட்குறாங்க, ஏமா இவ்வளோ கஷ்டம்லாம் படுற, உனக்கு ரொம்ப வலிக்குதா அப்படின்னு கேட்க அந்த ஹீரோயின் சொல்கிறான், இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு சின்ன வலி தானா, உனக்கு தெரியுமா, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் இதை விட எனக்கு பெரிய பெரிய அடியெல்லாம் பட்டுச்சுன்னா பார்த்துக்கோ, ஏன் அதெல்லாம் தாங்கி வந்து எனக்கு இதெல்லாம் சின்னது அப்படின்னு சொன்னாங்க. அண்ணன் பெரிய எனக்கு ரொம்ப கஷ்டமாய் சரி நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதனால கோவப்பட்ட சின்ன நான் வந்து பெரியண்ணா இப்படி சட்டையே பிடிச்சிட்டு உனக்கு இதெல்லாம் தேவையா, நீ இதெல்லாம் பண்ண நீ தானே, உனக்குலாம் அறிவு இல்லையா அப்படின்னு சே கேட்டு ரொம்ப இது பண்றாங்க. இப்போ பெரியண்ணாக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது, வெளியில போய் இருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சே நம்ம இவ்வளோ ரொம்ப கொடுமைப்படுத்திட்டோமோ அப்படின்ட்டு. இந்த நேரம் வில்லியும் வரா. வில்லி வந்தோடனே பெரியண்ணா அப்படியே துவம்ச துவம்சம் பண்ணிடுவாங்க போல வில்லி, அப்படியே சட்டையை பிடிச்சி வில்லியை வந்துட்டு எல்லாம் ஒன்றால் தான், நீ தானே என்கிட்ட மூட்டி மூட்டி கொடுத்தாச்சு, உன்னையெல்லாம் இப்போ இது பண்ணனே அப்படின்னு சொன்ன வில்லிக்கு ரொம்ப கடுப்பாயிடுது. சே சின்ன வயசுலேருந்து பெரியண்ணா நம்ம திட்டினது கூட இல்லை, இப்போ என்ன சட்டையை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டாரு அப்படின்ட்டு. அடுத்த நாள் ஆயிடுது. ஹீரோயினும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே இந்த மாதிரி வில்லி வந்துட்டு என்ன அண்ணா வரலையா அப்படின்னு கேட்க அவங்க சொல்கிறாங்க, இல்லை அண்ணாலாம் வரல, நான் தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இப்போ பெரிய அண்ணாவும் ஹீரோயினுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாங்க. அது என்ன மியூசிக் பாக்ஸ் மாதிரி தான். அதை கொடுத்தோடனே வில்லி அதாவது ஹீரோயின் வந்து திருப்பி கொடுத்துறா. ஏன்னு கேட்கும்போது ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் வில்லிக்கு இதை கொடுத்தீங்க, அப்போ நான் வந்துட்டு கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரி, அதாவது என்ன நடந்திருக்குன்னா வில்லிக்கு வந்து ஒரு பாக்ஸ் வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஹீரோயின் எனக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க பெரிய அண்ணன் கையில் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு இந்தா அப்படின்னு ஒரு மாதிரி பிச்சைக்காரிக்கு போடுற மாதிரி போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து ஹீரோயின் ரொம்ப ஏக்கமாக கேட்பாங்க, என்னன்னா இந்த காசை வச்சுட்டு எனக்கு அந்த பாக்ஸ் வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அந்த காசை அப்படியே மூஞ்சி மேலே தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு மாதிரி கடுப்பேற்றிடுவாங்க. இதெல்லாம் அவங்க அண்ணாட்ட சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஹீரோ வில்லி வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு போயிடுவா. அவங்க அண்ணனுக்கும் வந்துட்டு ரொம்ப கில்ட்டியா இருந்துச்சு, நம்ம ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கோமே அப்படின்ட்டு. இப்போ நைட்டும் ஆயிடுது. ஹீரோயின் வந்துட்டு அந்த வேலைக்கார ரூம்குள்ள போய் இந்த மாதிரி ஊசியெல்லாம் வச்சு என்ன எனக்கு குத்துவிய குத்து குத்து அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த வேலைக்காரிக்கு ரொம்ப பயமாயிடுது, என்னடா இவ இப்படிலாம் பண்றாளே அப்படின்னு கேட்கும் தான் கத்துறாங்க. கத்துறோன்னு அவங்க அண்ணனுங்க எல்லாம் வெளியில வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே இந்த மாதிரி ஹீரோயின் தூக்கத்தில் நடக்க மாதிரி நடந்து போறா. உடனே இவளுக்கு வந்து ஸ்லீப் வாக்கிங் இருக்கு, அதனால இவ இந்த மாதிரி நடந்து போறா அப்படின்னு சொல்லி யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்காரி ரூம்குள்ள போனா கையெல்லாம் ஊசியா குத்தி வச்சிருக்கா. இப்போ அடுத்த நாள் ஆயிடுது. அடுத்த நாள் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறும் போது அந்த வேலைக்காரி வந்து பரிமாறுறா. ஹீரோயின் எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க வேலைக்காரன் கையை பிடிக்கிறா. அந்த வேலைக்காரிக்கு ஐயோ பைத்தியம் முத்திருச்சு போலே அப்படின்ட்டு அப்படியே கீழே விழுந்து அலறா ஓடுறா. அதுக்கப்புறம் வந்துட்டு வேலைக்காரியை கீழே முட்டி போட வச்சுட்டு இந்த மாதிரி நீ வேலையை விட்டு வெளில போ அப்படின்ட்டு அவங்க அண்ணனுங்க சொல்றாங்க. சொன்னோன்னே அந்த வில்லி பொண்ணும் ரொம்ப கெஞ்சுறான். அண்ணாண்ணா அவெல்லாம் வேலையை விட்டு வெளில போக சொல்லாதீங்கண்ணா, அவங்க ரொம்ப நல்லவங்கண்ணா, அவங்க இல்லாம நான் இல்லைண்ணா அப்படி இப்படின்னா ஏதோ ரொம்ப இது பண்றான். அவங்க அண்ணனுங்க வந்துட்டு இதெல்லாம் முடியாது, இவங்க ரொம்ப பண்ணிட்டாங்க, அதனால வேலையை விட்டு வெளில போக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்ல இப்போ வில்லி வந்துட்டு ஒரு பிளான் போடுறா. என்னன்னா நம்ம அண்ணனுங்கிட்ட கேட்டா வேலைக்கு ஆகாது, இனிமேல் நம்ம இந்த பொண்ணுகிட்ட கேட்பா, அதாவது ஹீரோயின்கிட்ட கேட்போம் அப்படின்ட்டு அப்படியே நடிச்சுக்கிட்டே போய் கேட்பா. ஆனால் ஹீரோயின் வந்துட்டு இல்லை இல்லை இவங்க என்னை வந்துட்டு ரொம்ப பண்ணியிருக்காங்க, அதனால இவங்க வேலையை விட்டு வெளில போட்டோம் அப்படின்னு சொல்ல அவங்க உண்மையை சொல்ல போவாங்க. சொன்னோடனே அந்த வேலைக்காரி பயந்து வெளில ஓடுவா. ஓடுனா அவளுக்கு சின்னதாக ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆக்சிடென்ட் ஆனால் கீழே விழுந்துருவான். ஆனால் எனக்கு ஒரு என்ன டவுட்னா, ஆக்சிடென்ட் ஆகி தலையில் அடிபட்டுச்சுன்னா ரத்தம் தான் வரும், ஆனால் கீழே ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது எப்படி? இப்போ உங்க அண்ணாவும் வந்துட்டு பெரிய அண்ணா வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ இந்த மாதிரி கொலை பண்ற அளவுக்கு போயிட்டியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அப்படியே அடிக்க போவாங்க. அடிக்க போனோம்னா நம்ம சின்ன அண்ணா சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவ ஏற்கனவே பைத்தியம் தானே, அப்புறம் எதுக்கு நீ அவளை அடிக்க போற அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தா அந்த வேலைக்காரிக்கு மண்டையில ஒரு ஹெல்மெட்லாம் போட்டு விட்டுருக்காங்க. இப்போ அவங்களாம் பக்கத்துல இருந்திருக்காங்க. வில்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா வேலைக்காரிக்காக. இப்போ பெரிய அண்ணா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நம்ம ஹீரோயினை மறுபடியும் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலே சேர்த்துருவோம், பைத்தியம் ரொம்ப முத்திடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ வந்து அவங்க சின்னண்ணா சொல்லுவாங்க, என்ன நீ என்ன பைத்தியமா, அவன் நம்ம தங்கச்சி, அவனு பைத்தியம்லாம் கிடையாது, நீ ஏன் அப்படி நினைக்கிற அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தான் அப்போ நம்ம ஹீரோயின் இது எல்லாத்தையும் வெளில இருந்து கேட்டுட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஹீரோயின் வீட்டுக்கும் போய் தூங்க போவாங்க. தூங்க போகும்போது ஏதாவது நல்ல கனவு காணணுமே அப்படின்ட்டு இந்த மாதிரி ஹீரோயினோட பர்த்டேக்கு அவங்க அண்ணா எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி கனவு காண்றான். ஆனால் அவளே நினச்சிக்கிறா இதெல்லாம் கனவு தான், உண்மையாலாம் இதெல்லாம் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. இப்படியே அடுத்த நாள் ஆயிடுது. வேலைக்காரியும் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இப்போ ஹீரோயின் போய் பார்க்க போறாங்க. பார்க்க போனால் அந்த வேலைக்காரி பயத்தில் அப்படியே நடுங்குறா. ஐயோ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கம்மா, எல்லாமே என் மேலே தான் தப்பு, இவங்க என்னை எந்த கொடுமையும் பண்ணல, நான் தான் ஊசியால குத்துனேன், இது எல்லாத்துக்கும் காரணம் வில்லி தான் அப்படின்னு கையை காட்டுறதுக்குள்ள வில்லி வந்துட்டு அப்படியே கத்த ஆரம்பிச்சிருவா. ஏன்னா நீ என்ன பைத்தியமா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா அவங்க அண்ணனுக்குள்ள கொஞ்சம் டவுட் ஆயிரும். பெரியானா பால்கனிக்கு போயிடுவாங்க. உடனே வில்லியும் பின்னாடியே போய் கேட்பா. கேட்டோன்னா அவங்க பெரியானா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ எதாவது பண்ணியா, எனக்கு ஏதோ உன் மேலே டவுட்டா இருக்கு அப்படின்னு கேட்க வில்லியும் வந்துட்டு என்னைய நம்பலையானா அப்படின்னு அப்படியே சீன் கிரியேட் பண்றான். இப்படியே அடுத்த நாள் ஆயிடுது. அடுத்த நாள் பார்த்தா அந்த வேலைக்காரி பைத்தியம் ஆயிடுறா. அதுவும் முழு பைத்தியமா ஆயிடுறான்னா பாத்துக்கோங்க, பேப்பர்லாம் உட்காந்து கிழிச்சிட்டு பைத்தியமாவே ஆயிடுறா. இப்போ எல்லாரும் போய் டைனிங் ரூம்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த வேலைக்காரி எப்படியோ கட்டு போட்டோம் அப்படின்ட்டு டைனிங் ரூம்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஹீரோயினுக்கு வந்து கையெல்லாம் அரிப்பா எடுக்க ஆரம்பிச்சிடுது. உடனே அவங்களும் என்னாச்சு என்னாச்சுன்னு பார்க்கும்போது வில்லி வந்துட்டு ஏதோ பயந்துட்டு அங்கேருந்து ஓடிடுவா. எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரூம்ல போய் உட்காந்துப்பா. இப்போ ஹீரோயின் வந்துட்டு வில்லிக்காக சூப்பெல்லாம் கொண்டுட்டு ரூமுக்கு போவா. ரூமுக்கு போயிட்டு இப்போ நீ வெளில வரலன்னா நான் உள்ள வந்துடுறேன் அப்படின்ட்டு மிரட்டிட்டு குச்சியெல்லாம் உள்ளே அப்படியே சுரண்டி உள்ளே ஓடிடுறா. ஓடினோடனே இந்த மாதிரி வில்லி வந்துட்டு எதுக்கு வந்த அப்படின்னு கேட்க ஹீரோயின் வந்து நீ சாப்பிடாமலே போயிட்டே எனக்கு ஒரே மனசே கஷ்டமா போயிடுச்சு, அந்த உனக்கு சூப் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்ட்டு ஊட்டி விட போவா. இப்போ வந்துட்டு அவங்க அண்ணா வந்துட்டு கூப்பிடுவா. அவங்க அண்ணனை கூப்பிடும் போது ஏய் வாய் மூடி, இப்போ நான் கொடுக்கறது வந்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வில்லி வந்து அந்த சூப்பெல்லாம் கீழே தள்ளி விட்டுருவா. இப்போ அவங்க அண்ணனுங்களாம் வந்துடுவாங்க. வந்துட்டு அந்த சூப்பை பார்ப்பாங்க, என்ன நீ அவளுக்கு ஊட்ட போனியா அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்லுவான். சூப்பை தொட்டு பார்த்தா செம்மையா கொதிக்கும். என்ன கொதிக்கிற சூப்பை ஊத்த போறியா, நீ என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்டு அவங்க அந்த வில்லி பொண்ணையே எல்லாரும் சமாதானப்படுத்துவாங்க. இப்போ ஹீரோயின் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி இதுக்கே நீங்க இப்படி பண்றீங்களே, அன்னைக்கு ஒரு நாள் அதாவது ஃபிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு சாப்பிடாமலே இருந்திருப்பாங்க. இப்ப வில்லி வந்துட்டு ஊட்டுறன்ற பேர்ல கொதிக்க கொதிக்க வாயில ஊத்திருப்பா. ஆனா அவ கையில சின்னதா பட்டிருக்கும். இப்ப அவங்க அண்ணனுங்கெல்லாம் வந்துட்டு அந்த வில்லியை தான் பார்த்துப்பாங்க. தொண்டையே வெந்து போயிருக்கோம். ஆனா நம்ம ஹீரோயின் கண்டுக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் சொன்னா அவங்க அண்ணனுக்கே ஒரு மாதிரி கில்ட்டி ஆயிடுது. இப்போ அவங்க பெரியண்ணா எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்க போ போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றாங்க. இப்படியே அடுத்த நாள் ஆயிடுது. அடுத்த நாள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பெரிய அண்ணா வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பீஸ் வைக்கிறாங்க. வச்சோடனே ஹீரோயினை சாப்பிட்டு கேஷ்லாம் அங்கே வந்து போயிடுறாங்க. போய் ஒரே வாமிட்டிங் அவங்களுக்கு. வாமிட்டிங் பண்ணால் அவங்க வந்து அவங்க அண்ணா கேட்கும் தான் சொல்கிறான், இந்த மாதிரி டாக்டர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கெட்டவங்க கொடுக்குறதுலாம் எதுவும் சாப்பிடாத, அதுவும் நல்ல மனசு கொடுக்குறவங்களாம் சாப்பிட்டேன்னா இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிடுவா. உடனே அவங்க அண்ணாவும் அப்படியே போய் தொட போவாங்க. தொடர்ந்து இல்லை நீங்களாம் என்னை தொடாதீங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி இது பண்ணுவா. உடனே அவங்க அண்ணனுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் மறுபடியும் போய் சாப்பிட போய் உட்காருவாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் ரொம்ப ஒபீடியண்ட்டாக ரொம்ப நல்ல பொண்ணாக இருப்பாள். உடனே அந்த வில்லிக்கு அப்படியே காண்டாக இருக்கும். இப்படியே அடுத்த நாள் ஆயிடுது. அடுத்த நாள் உடனே நீ உங்க அண்ணாட்ட போய் கேட்பா, இந்த மாதிரி எனக்கு பர்த்டே வருது, அதுக்கு நான் என் கிளாஸ்மேட்லாம் கூப்பிடுவா அப்படின்னு கேட்க அவங்க அண்ணாவும் பெரிய அண்ணா ஓகேன்னு சொல்லுவாங்க. இப்போ சின்ன நான் வந்துட்டு சொல்லுவாங்க, நம்ம த இங்கே ஹீரோயின் மாதிரி இப்படி இருக்கா, இந்த நேரத்தில் எது கூப்பிடுற அப்படின்னு சொல்ல வில்லி வந்துட்டு இல்லைண்ணா நான் கூப்பிட்டா ஹீரோ ஹீரோயினுக்கும் மனசு நல்லா தான் இருக்கும், கிளாஸ்மேட்லாம் பார்க்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இப்படியே அடுத்த நாள் வில்லி பர்த்டே வந்துடுது. இப்போ கிளாஸ்மேட் எல்லாம் கூப்பிடுறாள், அவங்களாம் வராங்க. ஆனால் நம்ம அண்ணனுங்க ரெண்டு பேத்துக்கும் வேலை வந்ததுன்னு வெளில போயிடறாங்க. இப்போ வில்லியை தான் பத்திரமா பார்த்துக்க சொல்லி போறாங்க. ஆனால் அந்த வந்த கிளாஸ்மேட்டுங்க எல்லாம் இருக்குது சரியான பைத்தியக்காரங்களா இருப்பானுங்க போல. ஹீரோயினை போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துறானுங்க, அடிக்கிறது மிதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. இது எல்லாமே வில்லியோட வேலையாக தான் இருக்கும். இப்போ வில்லி சொல்வா அந்த ஆளுங்கிட்டலாம், இந்த மாதிரி இவ ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அந்த பைத்தியக்கார ட்ரெஸ்ஸை போட்டு விடுவோம் அப்படின்ட்டு அவங்க எல்லாருமே அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி மாற்றி பைத்தியக்கார ட்ரெஸ்லாம் போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திருப்பாங்க. இதெல்லாம் வில்லி வந்துட்டு ரொம்ப நேரம் அமைதியாக தான் இருந்து, அதாவது ஹீரோயின் வந்துட்டு ரொம்ப நேரம் அமைதியாக தான் இருப்பா. ஹீரோயினை போட்டு எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறது மிதிக்குன்னு ரொம்ப கடுப்பேற்றிருப்பாங்க. அப்புறம் ஹீரோயின் அப்படியே வெறித்தனமாக இறங்கிடுவாங்க. இப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு டாக்டர் தானே, அவங்க தானே நம்ம ஹீரோயினுக்கு எல்லாம் ட்ரெயின் பண்ணாங்க. அதனால வந்து டாக்டர் வந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி லைட்டாக கீறினா வந்து வலி எதுவுமே இருக்காது, ஆனால் ரத்தம் மட்டும் வரும் அப்படிலாம் நிறைய டெக்னிக்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல. இப்போ ஹீரோயின் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவான். இப்போ வந்துட்டு வில்லி அவங்க அண்ணனுங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவான். அவங்க அண்ணனுங்க அங்கே வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி ஹீரோயின் கிஃப்ட் பண்ணலாம்லாம் வந்திருப்பாங்க.
ஆனால் வந்துட்டு இந்த நியூஸை கேட்டோன்னா அப்படியே எல்லாத்தையும் அப்படியே போட்டு வந்துடுறாங்க. வந்து பார்த்தா போலீஸ்ன்னு எல்லாரும் வந்துடுறாங்க. எல்லாரும் வந்து நான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வராங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வந்து பைத்தியக்காரதுனால அதனால பைத்தியக்காரங்களாம் அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அது வந்து ரூல்ஸு, அதனால நாங்கள் இங்கே இருக்க எல்லாரையும் தான் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல வில்லி வந்துட்டு உடனே இங்கே இருக்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுவீங்க, எப்படி தப்பு பண்ணவங்க தானே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பெரிய நான் கொஞ்சம் ஞாபகம் வருது, நம்ம வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்கே அப்படின்ட்டு. எல்லாமே ஹீரோயின் கேட்கணுமே தெரியும், சிசிடிவி கேமரா அட்டாச் பண்ணது எல்லாமே. அதனால தான் ஹீரோயின் ரொம்ப பதுங்கிருந்து வேட்டையாடி இருப்பாங்க. இப்போ வந்து அந்த கேமரா போட்டு பார்த்தோன்னா அப்படியே அப்படியே வெளிச்சமாக பொய்யெல்லாம் தெரிய ஆரம்பிச்சுது. எல்லா வேலையும் வில்லி தான் பார்த்துருக்கா அப்படின்ட்டு வில்லி அவங்க அண்ணா நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. இப்போ போலீஸும் அந்த இது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. எப்படி வந்துட்டு அந்த காயெல்லாம் பட்டதெல்லாம் பற்றி பேசுவாங்க, இந்த மாதிரி எப்படி ரத்தமே வராமல் காயம் பட்டிருக்கா, அதனால இது ரொம்ப ஆழமான காயெல்லாம் கிடையாது, அதனால இது பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வெளில போயிடுவாங்க. இப்போ அடுத்த நாள் ஆயிடுது. எல்லாரும் டைனிங் ரூமில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு பெரிய அண்ணாவும் ஹீரோயினுக்கு இந்த மாதிரி சிக்கன் பீஸ்லாம் கொடுத்து நல்லா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயினும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கும், யார்கிட்ட இருந்தா வில்லிக்கிட்ட இருந்தான். என்ன மெசேஜ்னா, இந்த மாதிரி நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன், ஆனாலும் பாரு பெரிய அண்ணா எனக்கு ஒரு பெரிய வீடே கொடுத்துருக்காரு, அப்போ என்ன அர்த்தம், இன்னும் நான் அண்ணனுங்க மனசில் இருக்கிறதானே அர்த்தம் அப்படின்ட்டு வில்லி போட்ட மெசேஜ் வந்திருக்கும். இதெல்லாம் will heroine வந்துட்டு அவங்க அண்ணாட்ட காட்டுவாங்க. அவங்க அண்ணாவும் வந்துட்டு எதுவுமே பேசாமல் இருப்பாங்க. இப்போ ஹீரோயின் வந்துட்டு இந்த மாதிரி நான் தான் உங் உண்மையான தங்கச்சி, ஆனால் நீங்கள் கொடுக்குற பாசெல்லாம் அவளுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்துட்டு சின்ன அண்ணா ஒரு ஐடியா கொடுப்பாங்க. என்னென்னா, இந்த மாதிரி நம்மளும் ஹீரோயினுக்கு ஒரு தனியாக ஒரு இது எடுத்து அங்கே வந்துட்டு அவளுக்கு மெடிசன்லாம் கொடுத்து பார்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டு ஐடியா பண்ணுறாங்க. அடுத்த நாள் ஆயிடுது. அடுத்த நாள் வேனும் வந்து எல்லா மூட்டையெல்லாம் கட்டிட்டு அப்படியே ஹீரோயின் அப்புறம் அவங்க அண்ணா சின்ன அண்ணா எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ஹீரோயின் வந்துட்டு வீட்டில் பூக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பெரிய அண்ணா வாசலில் வந்து நின்று ஹாயின்னு காட்டுறாங்க. ஆனால் ஹீரோயின் எதுவுமே கண்டுக்காம அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அந்த மாதிரி நகண்டு வந்துடுறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு சின்ன அண்ணா வந்துட்டு இந்த மாதிரி நீ இவ்வளோ நல்லா இந்த இடத்த பார்த்துக்கிறியா அப்படின்னு பாராட்டிட்டு இப்போ மருந்தெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ அப்படியே அடுத்த சீன் காட்டுறாங்க. அதில் பெரிய அண்ணா வந்துட்டு இந்த மாதிரி அந்த அவங்க ஹீரோயின் தங்கியிருந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் போய் இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் எங்கெங்கெல்லாம் தங்கியிருந்தா அந்த ரூம்லாம் பார்க்க போகிறாங்க. அப்படி பார்க்க போகும்போது தெரியுது இவ்வளோ நம்ம தங்கச்சி சித்ராவத்தை அனுபவிச்சிருக்காளா அப்படின்ட்டு. அவங்க இருந்த ரூமை போய் காட்டினா ரொம்ப இதுவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த கட்டி போட்டுட்டுலாம் அடிக்கிறதெல்லாம் காட்டுறாங்க, கயிறுலாம் வச்சுட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுது. அப்படியே அடுத்த ரூம் போனால் அங்கே வந்து எலக்ட்ரிக்கல் ஷாக்கு அது எல்லாமே கொடுக்குறதுலாம் காட்டுறாங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு டஸ்ட்பின் பண்ணி ஒன்று இருக்குது, அது ரொம்ப கேவலமாக இருக்குது. அதை பார்த்துட்டு இது என்ன அப்படின்ட்டு மூக்கு மூட்டு அவங்க அண்ணா கேட்குறாங்க. கேட்டோன்னா அந்த ஆள் சொல்கிறாரு, இதில் தான் மூணு வேளையும் சாப்பாடு உங்கள் தங்கச்சி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அண்ணாக்கு ஒரு மாதிரி மயக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. இதெல்லாம் உன்னை யார் பண்ண சொன்னா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கணும் தானே கேஷ்லாம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் பயந்துட்டு சொல்கிறான், இந்த மாதிரி இது எங்களுக்கு வந்த ஆர்டர், யார் கொடுத்தான்னு கேட்டால் உங்கள் தங்கச்சி, அதாவது வில்லி தான் கொடுத்தா அப்படின்னு சொன்ன உடனே அண்ணா நினச்சி பார்க்குறா, என்னன்னா அவ தங்கச்சி வந்துட்டு இந்த மாதிரி கேஷ் எல்லாம் வாங்கியிருப்பா, வாங்கிட்டு நம்ம அக்காவுக்காக தான் இது எல்லாமே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் வாங்கியிருப்பா. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு இவங்க காசு கொடுத்து கொடுமைப்படுத்துறதுக்காக தான் இருந்திருக்கும். இப்போ அவங்க அண்ணாக்கு ரொம்ப கோவமாயி ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு, நம்ம தங்கச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காளா அப்படின்ட்டு. ஏன்னா உளுந்து உளுந்து அழுவாங்க. அழுதுட்டு வெளியில வரும்போது அந்த டாக்டர்ஸ்லாம் பார்த்து சொல்லுவாங்க, அவளும் ஒன்றும் சின்ன சும்மா நாள்லாம் கிடையாது, கொல்லணும்னு நினைச்சோன்னா கொல்றுவா அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டுறாங்க. இப்போ அவங்க அண்ணா வந்துட்டு நம்ம வில்லியை பார்ப்பாங்க. வில்லி வந்துட்டு அவளை அவளே அடிச்சுப்பா, நான் பண்ணதான் தப்பு தான் தப்பு தான் அப்படின்ட்டு. இப்படி பண்ணா அவங்க அண்ணா விட்டுருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்ம அண்ணா சும்மா கிடையாதுல்ல, செமையா திட்டி விட்டுறாரு வில்லிய. இப்போதான் உங்களுக்கு ஒரு நியூஸ் வருது, என்னன்னா நம்ம ஹீரோயினை யாரோ கடத்திட்டாங்க அப்படின்ட்டு. இப்போ கடத்தின இடத்துக்கு போனால் ஹீரோயின் ஏற்கனவே அந்த ஆளை பந்தாடி தான் வச்சிருப்பா. இப்போ நான் கத்தியாலெல்லாம் நல்லா அடிச்சு தான் வச்சிருப்பா. அதுக்கப்புறம் நம்ம அண்ணா வந்தோடனே இந்த மாதிரி அந்த ஆள் புலம்ப ஆரம்பிச்சிரும், எல்லாத்துக்கும் காரணம் அந்த வில்லி தான், வில்லி தான் எனக்கு காசு கொடுத்தா அப்படின்னு சொல்ல, வில்லி அங்கிருந்து ஏ வாய மூடு வாய மூடு அப்படின்னு கையை வச்சு காட்டுறா. எல்லா உண்மையும் சொன்னோன்னே ஹீரோயினும் அவங்க அண்ணாட போய் கேட்பாங்க, பாத்தீங்களா இவ என்னென்ன வேலைலாம் பார்த்து வச்சிருக்கா, ஆனால் இவ தான் உங்களோட தங்கச்சின்ற மாதிரி பண்றீங்க, சி இப்படி என்னை கொல்றதுக்காக பிளான் போட்டிருக்கா அப்படின்ட்டு கையில இருந்து கத்தி வச்சு குத்தலான்னு போவா. ஆனால் வில்லி மேல லைட்டாக தான் காயம் விழுந்திருக்கும். ஆனால் வந்துட்டு அவங்க அண்ணாக்கு ரொம்பவே காயமா இருக்கும். காயமானால இப்போ அவங்க அண்ணா வந்துட்டு ஹீரோயின் கிட்ட என்னை மன்னிச்சிருமா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி அங்கேயே இறந்துருவாங்க. இப்போ வந்துட்டு அவங்க அண்ணாக்கு ஃபோட்டோலாம் வச்சு சாமிலாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சின்ன அண்ணா வந்துட்டு அவங்க யார்ட்டுமே பேசவே இல்லை, ஏன்னா ஹீரோயின் தான் இதெல்லாம் பண்ணா அப்படின்றதுனால. அங்கேருந்து போலீஸும் வந்துடுவாங்க. போலீஸ் வந்தோடனே எல்லாரும் என்ன அந்த வில்லிப்பூடு என்ன நினைப்பான்னா நம்ம ஹீரோயினை தான் தூக்கிட்டு போகிறதுக்கு வராங்க அப்படின்னு நினச்சி சிரிப்பா. ஆனால் பார்த்தா நம்ம வில்லி பண்ண வேலைக்கு வில்லியை தான் வந்துட்டு வெளில கூப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்துட்டு அவங்க அண்ணாவும் வந்துட்டு எதுவுமே பேசாமல் வெளில போயிடுவாங்க. அப்புறம் அந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம ஹீரோவை தான் கூட்டிட்டு வருவாங்க. ஹீரோ கூப்பிட்டு வந்து நம்ம அண்ணா பக்கத்தில் உட்கார வைப்பாங்க. இன்னும் அண்ணாவும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் உன்னை இன்வெஸ்டிகேட் பண்ணேன், நீ எதுக்கு இந்த மாதிரி பைத்தியக்கார ஹாஸ்பத்திரிக்கு வந்திருக்க அப்படின்ட்டு. அப்போதான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லுவாங்க. என்னன்னா இந்த மாதிரி நீ வந்துட்டு ஒரு பேஷண்ட்டை நீ தப்பாக அட்டன் பண்ணியா, அதுவும் மெடிசன் கொடுத்து இந்த மாதிரி நிறைய பேர் கொல்ல வேற செஞ்சிருக்கியா, அதனால தான் உன்னை பைத்தியம் அப்படின்ட்டு இந்த மாதிரி இதில் வந்து சேர்த்துருக்காங்க. நீ பண்ண வேலை தானா எல்லாமே, என் தங்கச்சி நீ தான் மாற்றிருக்க, நீ தான் வந்துட்டு எல்லா கலையும் சொல்லி கொடுத்துருக்க, எனக்கு தெரியாது, என் தங்கச்சி எனக்கு மறுபடியும் என் தங்கச்சியாகவே வேணும், ஒரு சாதாரண பர்சனா, அதுக்கு என்ன பண்ணுறது, நீ தான் அதை வந்து மாற்றி ஆகணும், அதனால தான் உன்னை இங்கே கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் நம்ம அண்ணனை அடிச்சிடறாரு. அடிச்சதுக்கு அப்புறம் என்ன, நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ கையில இந்த சங்கிலியெல்லாம் அவுத்து விட்டு கூட்டு போறாங்க. போய் அவங்க ரெண்டு பேரும் நல்லா தனியாக ஒரு மேலே ஒரு இடத்துல உட்காந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த உலகம் ரொம்ப அழகு, இந்த உலகத்துல எனக்கும் வாழணும்னு ஆசை தான், ஆனால் இந்த உலகத்துக்கு என்னமோ என்னை பிடிக்கல போல, அதனால தான் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துது அப்படின்ட்டு ஹீரோட்ட சொல்லி ரொம்ப கஷ்டமா பேசுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா அவங்க அண்ணா வந்துட்டு நம்ம தங்கச்சி எந்த பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் இருக்கான்ட்டு ஒவ்வொரு இடத்துலயா போய் தேடிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கும் லவ் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் நல்லா கிஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படியே அடுத்த சீன் காட்டுறாங்க. அதுல அவங்க அண்ணா வந்துட்டு அங்கே வேலை செய்யற எல்லாட்டையும் கத்துறாங்க, இந்த மாதிரி தங்கச்சி தொலைச்சது நீங்க தான், இப்போ நான் என் தங்கச்சிக்கு என்ன போறது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்துட்டு வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு இந்த ரெண்டு பாடியை வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னு நம்ம ஹீரோக்கு, அதாவது அவங்க அண்ணாக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது, என்னடா திடீர்னு நம்ம வீட்டில் இப்படி வந்து வைக்கிறாங்களே அப்படின்ட்டு அந்த ஒவ்வொரு பாடியும் திறந்து பார்க்குறாங்க. அதில் பார்த்தா ஹீரோ ஒரு இதில் இருக்காரு.
இன்னொன்று இதில் பார்த்தா அவங்க தங்கச்சி இருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நம்ம ஒரு புது உலகம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சூசைட் பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் இறந்து போய் ஹெவனுக்கு, அதாவது சொர்க்கத்துக்கு போயிருப்பாங்க. அங்கே வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு அவங்க அப்பா அம்மா அண்ணன் எல்லாரையும் பார்ப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவங்க அண்ணனை பார்க்காம அவங்க அப்பா அம்மா போய் கட்டி பிடிச்சிட்டு அப்பா அம்மா நானும் வந்துட்டேன், இனிமேல் இந்த உலகத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம்னா ஹீரோ வந்துட்டு அவங்க அண்ணாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாத்தியா சொர்க்கத்துக்கு வந்து கூட அவள் உன்னை மன்னிக்கலன்னா நீ அவளை அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க அப்படின்னு சொல்ல அவங்க அண்ணனுக்கும் மனசு ரொம்ப தாங்க முடியாமல் அப்படியே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிறாரு. இப்போ ஹீரோவும் அவங்க அப்பா அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க, ஹாய் அங்கிள் ஆன்ட்டி நாங்களும் இங்கே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஆன்ட்டியும் ஒரு சின்னதாக ரெட் கலர் ஸ்லிப் மாதிரி கொடுக்குறாங்க. அதே இதில் அங்கிளும் ஒரு ஸ்லிப்பை கொடுக்குறாங்க. இப்போ ஹீரோவும் அதை ரெண்டுத்தையும் வாங்கிட்டு thank you aunty அங்கிள்னு சொல்ல, ஹீரோயின் இனிமே என்ன ஆன்ட்டி அங்கிள்னு சொல்கிற, அப்பா அம்மான்னு சொல்லு அப்படின்ட்டு சொல்ல ஹீரோவும் அப்பா அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே என்ன நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கும் சொர்க்கத்தில் போய் ஒரே ரொமான்ஸ் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம channel like share and subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் புதுசாக அந்த ஹைப்பும் பண்ணிடுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Okay friends, bye, thanks for வாட்சிங்.